வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அட்சய திருதி நாளில் தங்க விற்பனையால் ஒரே நாளில் 500 கோடி ரூபாய் அளவிற்கு அரசிற்கு வரி வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சென்ட்ரல் மற்றும் விமான நிலையம் இடையிலான மெட்ரோ ரயிலின் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டது என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு துணைத் தேர்விற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்ல நாளை முதல் மே 20ஆம் தேதி வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்கள் மற்றும் முகூர்த்த தினத்தை முன்னிட்டு நாளை மறுநாள் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தென்காசி, தேனி, விருதுநகர் உட்பட 3 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி அவர்களின் தரப்பு தாக்கல் செய்த வழக்கின் விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். கனடாவில் வசிக்கும் பிற நாட்டினர் தங்கள் பெற்றோரை அழைத்து வர சூப்பர் விசா திட்டத்தை அந்நாட்டு அரசு அறிமுகம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 91 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கென்யாவிற்கு இரண்டாவது தவணையாக 40 டன் மருந்துகள் மற்றும் பிற பொருட்களை இந்தியா நேற்று அனுப்பியது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகளின் பெரியவர்களுக்கான நுழைவுக் கட்டணம் 25 ரூபாய் குறைக்கப்பட்டு 125 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. திருச்சியில் நடிகர் சிவாஜி அவர்களுக்கு சிலை நிறுவி 13 ஆண்டுகளாக திறக்கப்படாமல் உள்ள சிலையை திறக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலில் போட்டியிட 6 ஆண்டுகள் தடை கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தமிழகத்தில் இன்று திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற 22ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வாரணாசி நாடாளுமன்ற தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையும் சொத்துக்களையும் 52,000 ரூபாய்க்கான ரொக்கத்தையும் வைத்துள்ளார் என்றும் அவருக்கு சொந்தமாக நிலம், வீடு அல்லது கார் எதுவும் இல்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையான 1000 ரூபாய் வங்கிக் கணக்கில் இன்று செலுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கடற்கரை மற்றும் செங்கல்பட்டு இடையே இன்று முதல் 5 நாட்களுக்கு மின்சார ரயில் சேவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு கலை, அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பில் சேர்வதற்கான கலந்தாய்வில் பங்கேற்பதற்கு கடந்த 8 நாட்களில் 1,16,000 பேர் இணைய வழியில் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைகாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை நேற்று திறக்கப்பட்டது.
கடந்த 5 ஆண்டுகளில் இந்தியாவின் தங்கம் கையிருப்பு 40% உயர்ந்திருப்பதாக ரிசர்வ் வங்கி தகவல் வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை வருகின்ற மே 19ஆம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வருகின்ற மே 18ஆம் தேதி வரை பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள கவிதா அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற மே 20ஆம் தேதி வரை நீட்டித்து தில்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நடிகர் கவுண்டமணி அவர்களுக்கு எதிரான வழக்கை தள்ளுபடி செய்து நிலத்தை அவரிடமே ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.